ப்ரோ கபடி லீக் சீசன் லெவனில் இன்றைக்கி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் முதல் போட்டியாக ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனோட ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக இது இருக்க போகுது. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு தெளிவாயிடலாம், கண்டிப்பாக அந்த டைம் எப்படியாவது பிளே ஆஃப்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த மேட்சை தோத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா ஹரியானா டீமே தோக்கடிச்சிட்டாங்க, போன மேட்ச் ஒன்றும் நம்ம லக்கில் அடிக்கலை, சின்ன டீம் அடிக்கலை, உண்மையாகவே ஃபார்முக்கு வந்து தான் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். அண்ட் உண்மையாக அது பிளே ஆஃப் வாய்ப்பை டிசைட் பண்ண போகிற ஒரு மேட்சாகவும் இருக்க போகுது. இதுக்கப்புறம் ஒம்பது மேட்ச் இருக்குது. ஒம்பது மேட்ச்சில் நம்ம டீம் ஒரு ஆறு மேட்சை வின் பண்ணால் தான் பிளே ஆஃப்க்கு போக முடியும். இந்த மேட்சை தோத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எட்டு மேட்ச்சில் ஆறு மேட்ச் அப்படிங்கிற மாதிரி மாறும். அதுக்கப்புறம் சுச்சுவேஷனில் ரொம்ப மோசமாயிரும். சுத்தமாக கான்ஃபிடென்ட் இல்லாமல் அதுக்கப்புறம் பிளே ஆஃப் வாய்ப்பை நம்ம மறந்துட வேண்டியதான். இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா ஹரியானாவே தோக்கடிச்சாச்சு, இனிமேல் என்னடா எவன் வந்தாலும் அடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போவாங்க. பட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை அவ்வளோ சீக்கிரமாலாம் விட்டுற மாட்டாங்க. அந்த டீம் இந்த சீசனில் எப்படி ப்ளே பண்ணுறாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஜாம்பவான் டீமாக இருக்காங்க. லாஸ்ட் இயர் ஃபைனலில் விட்டதை இந்த டைம் நாங்கள் விட மாட்டோம், எப்படியாவது கப்பு அடிப்போம் அப்படிங்கிற ஒரு வெறியில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக ப்ளே பண்ண மேட்சஸ் ஜெய்ப்பூரை தோக்கடிச்சிட்டாங்க அண்ட் புனேரி பல்டனே தோக்கடிச்சிருக்காங்க. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம், ரெண்டு மேட்சுமே ஆல்மோஸ்ட் ஒன் சைடடாக வின் பண்ண மாதிரி ஹரியானா வின் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஹரியானாக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது அந்த டீமில். டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ஷாஜுலு பயங்கரமாக ப்ளே பண்ணுறாரு அண்ட் ஜெய்தீப் நல்லா ப்ளே பண்ணுறாரு, ராகுல் சத்பாலுமே சூப்பராக ப்ளே பண்ணுறாரு. அண்ட் அதே மாதிரி ரைடிங்கில் வினய் அண்ட் நம்ம சிவம் பட்டாரே இந்த அஞ்சு பிளேயருமே பக்காவாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும்னா முதல் விஷயம் இந்த அஞ்சு பிளேயர்ஸையும் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண விடக்கூடாது. அவங்களுக்கு கிளியராக பிளான் அண்ட் ஸ்ட்ராட்டஜி போட்டு அவங்கள பிடிச்சி உட்கார வைக்கணும். லாஸ்ட் மேட்ச் எப்படி வினயை உட்கார வச்சோமோ அதே மாதிரி இந்த மேட்ச்சில் வினய் அண்ட் சிவம் பட்டாரே ரெண்டு பேர்த்துக்கும் பிளான் போட்டு வந்து கரெக்டாக உட்கார வைக்கணும். அண்ட் அதே மாதிரி இந்த மேட்ச்சில் நரேந்தர் அண்ட் சச்சினை இறக்குனாங்கன்னா கண்டிப்பாக அந்த டீம் பிளேயர்ஸ் ஈஸியாக நம்ம டீம் பிளேயர்ஸை பிடிச்சி உட்கார வைக்க வாய்ப்பு இருக்குது. நரேந்தர் இன்ஜுரியில் தான் இருக்கார். பட் நம்ம கோச் அடுத்த மேட்ச் அவர் கண்டிப்பாக வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நரேந்தர் இந்த மேட்ச்சில் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அது போக சச்சினுமே இந்த மேட்ச்சில் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி கோச் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பிளேயர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆல்ரெடி இந்த ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி வச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அந்த டீமுக்கு வீக்னஸ் நல்லாவே தெரியும். இப்போ இன்னுமே நல்லா ஒர்க் பண்ணி இந்த ரெண்டு பிளேயருக்கு அகேன்ஸ்டாக வருவாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பிளேயர் இறக்கிறதுக்கு பதிலாக பெட்டர் நம்ம டீமுக்கு இப்போ நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிற மாசானா முத்தன், மொயின் சஃபாகி இவங்களே ட்ரை பண்ணிட்டு போகலாம். அண்ட் விஷால் சகல் வந்துட்டாருன்னா அவரையுமே இறக்கலாம். சச்சின் அண்ட் நரேந்தர் இந்த ரெண்டு பேர்த்தையும் இறக்க வேண்டாம்னு சொல்லல. பட் ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் இறக்குங்க, ரெண்டு பேரும் தேவையில்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரெண்டு பேரும் உள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ப்ரெஷர் நம்ம மேலே தான் விழும். நரேந்தர் ஓரளவுக்கு நல்லா ப்ளே பண்ணுறாரு. பட் அந்த நேரம் பார்த்து அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. இப்போ திரும்ப எப்படி விளாட்றதுன்னு தெரில. சச்சினை பொறுத்த வரைக்கும் அவர் எக்கச்சக்கமான எம்டி ரேட் போட்டு வராரு. அடுத்ததாக டூ ஆர்டர் ரேட்டுக்கு விளாண்டுக்கலாம், டூ ஆர்டர் ரேட்டுக்கு விளாண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ளே பண்ணுறாரு. பட் டூ ஆர்டர் ரேட்டில் போய் அவர் அவுட் ஆகிட்டு உட்காந்துருந்தாரு. இது மற்ற ரேடருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. போனஸ் போட்டாவது ஒன்றும் தெரியாது, போயிட்டு எக்கச்சக்கமான எம்டி ரேடை போட்டு அது கூட இருக்கக்கூடிய ரேடருக்கு ப்ரெஷர் ஏற்படுத்தி விட்றாரு. நம்ம டீம் கூட இருக்கிறது ஒன்றும் பெரிய பெரிய ஜாம்பவான் ரைடர்ஸ்லாம் கிடையாது. மோயின் சஃபாகி அண்ட் மாசானா முத்து அவங்களாம் இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வராங்க. ஸோ அப்படிப்பட்ட ரைடர்ஸ் மேலே சச்சின் கொஞ்சம் ப்ரெஷர் போடுறாரு இந்த சமயத்தில். ஸோ தயவு செஞ்சு சச்சின் இந்த மேட்ச்சில் இறக்க வேண்டாம், நரேந்திர கூட இறக்குங்க. அவருக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு போன மேட்ச் நரேந்தர் எப்படி கம்பேக் கொடுத்தார், அவரோட ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணிட்டு திரும்பவும் டோ டச் பண்ண ஆரம்பிச்சார். அண்ட் ரன்னிங் ஹேண்ட் டச் நல்லாவே பண்ணார், ஜம்ப் பண்ணார், டுக்கி பண்ணார், போனஸ் போட ஆரம்பிச்சார். அவரோட ரைடிங் ஸ்கில்லே ஒரு வேரியேஷனை காமிச்சார். பட் சச்சின் இன்னமும் அதே மாதிரி ஒரே இதுலேயே தான் போயிட்டுருக்காரு. கபடியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிளேயர்ஸும் ஒவ்வொரு சமயமும் அவங்களோட ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லை அவங்கள எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் பிடிச்சி உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க ஒரு சமயத்தில். அதுதான் இப்போ சச்சின் நரேந்தர் இவங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிற பெரிய பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் இதான் நடந்துக்கிட்டு இருக்குது. யார் இதுக்கு அடாப்ட் பண்ணிக்கிட்டு பெட்டராக ப்ளே பண்ணுறாங்களோ அவங்க நல்லா பண்ணுறாங்க. ஸோ நரேந்தர் அண்ட் சச்சினுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து பெட்டராக ப்ளே பண்ண வைக்கலாம். எனக்கு நரேந்தர் இருந்தால் பிரச்சனை கிடையாது. லாஸ்ட் மேட்ச்லேயே அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தோம், ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டார். பட் சச்சின் இந்த மேட்ச்சில் தேவையில்லை. அவருக்கு பதிலாக மாசானா முத்து அண்ட் மோயின் சஃபாகி இந்த ரெண்டு பேர்த்தையும் இறக்கணும். அண்ட் விஷால் சகலையும் இந்த மேட்ச்சில் நீங்கள் சப்ஸ்டிடியூஷனில் வச்சிருக்கணும். தேவைப்படக்கூடிய சமயங்களில் செகண்ட் ஹாஃப்லேயும் அவர் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதை பண்ணாங்களே தமிழ் தலைவாஸ் டீம் எனக்கு ஓரளவுக்கு வின் பண்ணிடலாம். டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. அங்கே நிதேஷ்குமார் அண்ட் சாகில் குலியா அந்த ரெண்டு பிளேயரும் அந்த இடத்துக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல ரெண்டு பிளேயரும் எல்லாம் பண்ணிடுவாங்க. சாகில் குலியா தன்னோட இடத்த விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவே இதுக்கப்புறம் நல்லா ப்ளே பண்ணுவார். நிதேஷ்குமார் அந்த இன் பொசிஷன்லேருந்து நான் நல்லா பண்ணுவேன்டா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே தேவையான ஒரு ஆர்கானிக்கான ஒரு போட்டி நடக்குது. இது நம்ம டீமுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் ரைட் கார்னர் பொசிஷனில் அமீர் ஹசன் பஸ்தாமி நல்லா ப்ளே பண்ணுறாரு. அண்ட் போன மேட்ச்சில் நம்ம சாகர் பேக்கப்பே இறக்கி விட்டாங்க. அவரும் கடைசியில் வந்து ஒரு டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார். அண்ட் கவர் பொசிஷனில் இந்த மேட்ச்லேயும் மேக்ஸிமம் ரோனக் அண்ட் ஆஷிஷ் தான் இறக்குவாங்க. அவங்களும் நல்லா பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது இன்றைக்கி தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக ஓரளவுக்கு நல்ல டீமாக தெரியுறாங்க. ஹரியானாவை மட்டும் அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். நம்ம டீம் ஓரளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த டைம் எப்படி பிளே ஆஃப் சான்ஸ் இருக்குன்னு. உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.